Live Healthy Life Tamil.
Friends, welcome to Echo Chamber Training Center. Bensam from Marthandam, Mi Lifestyle Marketing Global Private Limitedல Continental Team Coordinatorல business பண்ணிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் டூ டு ஒன். இந்த டூ டு ஒன் அப்படின்னா என்னது, டூ டு ஒன் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடியதான் பார்க்குறோம். ஒரு டைரக்ட் மார்க்கெட்டிங் பிஸ்னஸை பொறுத்த மட்டும் டூ டு ஒன் அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய முக்கியமான பங்கு வகிக்குது. இந்த ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரும் அவருடைய அப்ளைனும் அப்ளைனோட உதவியோட ஒரு புதிய நபருக்கு போய் PLAN PRESENTATION கொடுக்கறது தான் டூ டு ஒன். இந்த PLAN PRESENTATION கொடுக்கறதுக்கு முன்னால இந்த டிஸ்ட்ரிபியூட்டரும் இந்த அப்ளைனுமே ரெண்டு பேருமே சில ப்ரிப்பரேஷன்கள் பண்ணணும், சில தயாரெடுப்புகள், சில திட்டமிடல்கள் இடல்கள் பண்ணணும். திட்டமிடல் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா டூ டு ஒன் போகும்போது முக்கியமாக கவனிக்க வேண்டியது பிசினஸ் வாய்ப்பையோ கம்பெனியுடைய பொருளையோ நம்ம அங்கே விற்க போகல, நம்ம நம்மளே அங்கே விற்க போறோம். இந்த நினைப்பு வந்து எப்போதுமே நம்ம மனசுக்குள்ளாலே இருக்கணும். ப்ரிப்பரேஷன் ஆகணும். ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் ஆகணும். டிஸ்ட்ரிபியூட்டரும் அப்ளைனும் ப்ரிப்பேர் ஆகணும். இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான அப்பாயின்மெண்ட் அப்பாயின்மெண்ட் வாங்காம அப்ளைனை கொண்டு போய் பிசினஸ் PLAN PRESENTATION கொடுக்கக்கூடாது. அப்பாயின்மெண்ட் நீங்க வாங்குறது உங்களுடைய நேம் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஏ கேட்டகரி அப்படின்னு சொல்லக்கூடிய நபரை தான் நீங்க அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்றதும் அவருடைய ஃப்ரீ டைமை கேட்டு தான் நீங்க ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் அந்த புதிய நபருக்கு நம்ம கம்பெனியை பத்தியோ டைரக்ட் மார்க்கெட்டிங்கை பத்தியோ ப்ராடக்டை பத்தியோ எதுவுமே தெரியாது. அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் மட்டும்தான் அந்த புதிய நபருக்கு தெரியும். அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் அந்த புதிய நபருடைய டீட்டெயில்ஸை ஆல்ரெடி என்ன பண்ணணும் அப்படின்னா லீடர்கிட்ட ஷேர் பண்ணணும். லீடர்கிட்ட நீங்க ஷேர் பண்ணீங்கன்னா மட்டும்தான் அதுக்கு ஏற்றது மாதிரி அந்த லீடர் உங்களுக்கு தயாராவாங்க அந்த பிசினஸ் அவரோட பிரசன்டேஷன் கொடுக்கறது. அப்போ நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர் கண்டிப்பா என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு முன்னாலே அந்த அவரோட முழு விவரத்தையும் அந்த அப்லைன் லீடர்கிட்ட நீங்க ஷேர் பண்ணணும். நீங்க ரெண்டு பேருமே அவங்களுக்கு PLAN PRESENTATION போகக்கூடிய நேரம் முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டியது அடுத்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா அட்ராக்டிவ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். அதுக்கு அட்ராக்டிவ் அப்படின்னு சொல்லக்கூடியது மெயினாக பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங். நம்மளுடைய தோற்றத்தை முற்றிலும் மாற்றக்கூடியது, ஒரு எக்ஸிக்யூட்டிவ் தோற்றத்தை கொண்டு வரக்கூடியதான் நம்மளுடைய dress code. First impression is the best impression அப்படின்னு சொல்லுவாங்க. ஆள் பாதி ஆடை பாதி. நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஏற்கனவே இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸை நீட்டாக அயன் பண்ணி நம்ம பாடிக்கு ஏற்ற மாதிரி ஃபிட்டான ட்ரெஸ்ஸை நம்ம யூஸ் பண்ணலாம். ரொம்ப லூஸாக தொலை தொலைவாக இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸை யூஸ் பண்ணக்கூடாது. டார்க் பேண்ட் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா லைட் கலர் சட்டை யூஸ் பண்ணலாம். இப்போ லேடிஸ் சுடிதாரு சாரி யூஸ் பண்ணக்கூடியது maximum light colour churidar light colour sari use பண்ணாங்க அப்படின்னா இன்னும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ அதுக்கப்புறம் நம்ம ஷூ பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலர் ஷூ யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா உங்களுக்கு பெல்ட்டும் நம்ம ப்ரௌன் கலரில் தான் இருக்கணும். இப்போ பிளாக் கலர் ஷூ யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம கட்டக்கூடிய பெல்ட்டும் பிளாக் கலரில் தான் இருக்கணும். அதுக்கப்புறம் நீட்டாக ஷேவ் பண்ணியிருக்கணும், முடியெல்லாம் நல்லா ட்ரிம் பண்ணியிருக்கணும். இவ்வளவும் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய தோற்றம் பார்த்தீங்கன்னா முற்றிலும் மாறுபட்டு ஒரு எக்ஸிக்யூட்டிவ் லுக்கில் நம்ம வந்துடும். இந்த பிசினஸ்க்கு ஏற்றது மாதிரி ஒரு எக்ஸிக்யூட்டிவ் லுக்கில் நம்ம மாறிடுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டிடியூடு. ஆட்டிடியூடு பொறுத்த மட்டும் ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூட் இருக்கணும். ஒரு பிஸ்னஸ் பிரசன்டேஷன் நம்ம போகிறோம் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அந்த பிஸ்னஸ் க்ளோசிங் ஆகும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூடு நமக்கு இருக்கணும். அந்த பாசிட்டிவ் எண்ணம் இருந்தால் மட்டும்தான் அந்த பிஸ்னஸ் க்ளோசிங் ஆகும். ஸோ அந்த ஆட்டிடியூடை பொறுத்த மட்டும் நம்மளுடைய செயல்பாடு, நம்மளுடைய பேச்சு எல்லாமே என்ன இருக்கணும் அப்படின்னா ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூட்ல நமக்கு இருந்தோம் அப்படின்னா இந்த பிஸ்னஸுக்குள்ளால உங்களுக்கு வந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்து அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பிளானிங். பிளானிங்கை பொறுத்த மட்டும் உங்களுக்கு வந்து எந்த விஷயத்தை நம்ம எடுத்து பார்த்தாலும் ஒரு பிளானிங் இல்லாமல் நம்ம போக முடியாது. ஒரு பிஸ்னஸ் புதிய பிஸ்னஸ் பிளான் பிரசன்டேஷன் கொடுக்க போகிறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாலே டிஸ்ட்ரிபியூட்டரும் அந்த அப்ளைன் லீடரும் கண்டிப்பாக ஒரு பிளானிங் பண்ணணும். பிளானிங் பண்ணி நீங்கள் ஒரு புதிய நபர்கிட்ட பிஸ்னஸ் பிளான் கொடுக்க போறீங்க அப்படின்னா அந்த வீட்டுக்குள்ளால போய் உட்கார்றீங்க அப்படின்னா அந்த உட்காரக்கூடியது கூட உங்களுக்கு ட்ரையாங்குலர் ஷேப்பு, அது முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது. ஏன்னா ஐ கான்டாக்ட், நேரடியாக நீங்கள் கண்ணுக்கு கண்ணு புதிய நபருடைய நேரடியாக கண்ணுக்கு கண்ணு பார்த்து பேசுனீங்க மட்டும்தான் பிஸ்னஸ் உடைய க்ளோசிங், நம்ம பேசக்கூடிய ஒரு லீடர் பேசக்கூடிய சப்ஜெக்ட் வந்து நேரடியாக அவருக்கு உள்வாங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு. ஸோ நம்ம உட்காரக்கூடியது பார்த்தீங்கன்னா ட்ரையாங்குலர் ஷேப்பில் நம்ம இருந்து உட்கார்ந்து அவரை டைரக்டா பிஸ்னஸ் பிளானிங் கொடுக்கணும். பிரசன்டேஷனை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா டூல்ஸ் கண்டிப்பாக நம்ம கையில் ஃபுல் எல்லா விதமான டூல்ஸ் கையில் இருக்கணும், எல்லா விதமான ப்ரூஃபும் கையில் இருக்கணும். பிரசன்டேஷன் பண்ணக்கூடிய நேரம், லீடர் பிளான் பிரசன்டேஷன் பண்ணக்கூடிய நேரம், டிஸ்ட்ரிபியூட்டர் அந்த பிளான் பிரசன்டேஷன் பண்ணக்கூடியதை ரொம்ப உன்னிப்பா கவனமா கேட்கணும். அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் கவனமா கேட்கக்கூடியதை வச்சுதான் அந்த புதிய நபர் இந்த பிசினஸ்ல வர்றதுக்கு வாய்ப்பு.
அந்த PLAN PRESENTATION பண்ணக்கூடிய நேரம் நமக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் அங்கே ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அவருக்கு என்ன தேவையோ, அந்த புதிய நபருக்கு என்ன தேவையோ அது மட்டும் நம்ம பேசினா போதும். இந்த புதிய நபருக்கு நம்ம கிட்ட இந்த பிசினஸ் சம்பந்தமா எந்த விதமான கேள்விகள் கேட்கறதுக்கும் ரைட்ஸ் இருக்கு. சில வேளை அவர் கேட்கக்கூடிய கேள்விகள் பார்த்தீங்கன்னா நமக்கு கோபம் வர்றது மாதிரி உள்ள கேள்விகள் வரைக்கும் இருக்கலாம். அந்த இடத்துல நம்ம நிதானமா பொறுமையா அந்த இடத்துல பதில் கொடுக்கறதுக்கு நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கடமை இருக்கு. பதில் கொடுத்து தான் ஆகணும். பதில வந்து ஆதாரபூர்வமா நம்ம கொடுக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இது முடிஞ்சதுக்கு அப்புறம் க்ளோசிங். க்ளோசிங் வந்து இந்த பிசினஸ் பொறுத்தளவுல மிக மிக முக்கியமான ஒரு சப்ஜெக்ட். க்ளோசிங்ல தான் எல்லாமே இருக்கு. க்ளோசிங் வந்து ரொம்ப சிம்பிள். க்ளோசிங்கை பொறுத்த மட்டும் புதிய நபரை ரொம்ப அதிகமாக பேச அலோவ் பண்ணிட்டா, ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் புதிய நபரை பேச அலோவ் பண்ணிட்டாலே உங்களுக்கு க்ளோசிங் ரேஷியோ அதிகமாக இருக்கும். நமக்கு இருபது பர்சன்டேஜ் நம்ம பேசினா போதும். பதிலுக்கு நம்ம எயிட்டி பர்சன்டேஜ் பேசி இருபது பர்சன்டேஜ் அவர் பேசுறாரு அப்படின்னா அங்க க்ளோசிங்கோட ரேஷியோ வந்து கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதிகமாக நம்ம அங்க புதிய நபரை பேச வச்சுட்டோம்னா க்ளோசிங் ரேஷியோ நமக்கு அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பண்ணக்கூடிய இந்த பிசினஸுக்குள்ளால பண்ணக்கூடிய விஷயம், ஒரு குடும்ப தலைவர்கிட்ட இந்த பிசினஸ் பேச போறோம் அப்படின்னா, PLAN PRESENTATION பண்ண போறோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவி கூட உட்கார வச்சு தான் PLAN PRESENTATION பண்றோம் பண்ணணும். அந்த வீட்டில் இருக்க குடும்ப தலைவி கிட்ட நம்ம PLAN PRESENTATION பண்றோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவர் உட்கார வைக்கணும். இது ஃபேமிலியோட பண்ணக்கூடிய பிசினஸ். ஸோ ஃபேமிலியோட உட்கார வச்சு தான் நம்ம PLAN PRESENTATION புரிய வைக்கணும். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பையனா இருக்கலாம், மகளா இருக்கலாம், மகனா இருக்கலாம். அந்த ரெண்டு பேருக்கு யாருக்காவது ஒரு ஆளுக்கு நம்ம PLAN PRESENTATION கொடுக்குறோம் அப்படின்னா கண்டிப்பா அப்பாவோ அம்மாவோ பெற்றோர்கள் கூட உட்கார வச்சு தான் PLAN PRESENTATION பண்ணணும். பண்ணக்கூடாத விஷயம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த பிசினஸ் நம்ம PLAN PRESENTATION பண்ணிட்டு இருக்கக்கூடிய நேரம் டிஸ்ட்ரிபியூட்டர் டிவி வாட்ச் பண்றது, பேப்பர் படிக்கிறது, உங்களுக்கு மொபைல் போன் எடுத்து வெளியில போய் பேசிட்டு நிற்கக்கூடியது, இது எதுவுமே பண்ணக்கூடாது. இது எதுவுமே பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா, நான் சொல்ல இந்த டூ டு ஒன்னுக்கு இவ்வளவு விஷயத்தையும் கரெக்டா நீங்க பண்ணீங்க அப்படின்னா இந்த டூ டு ஒன்னுல மிகப்பெரிய ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மிகப்பெரிய ரிசல்ட் இந்த டூ டு ஒன் இப்படியே ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ரிசல்ட் அதிகமாக கிடைக்கும். நம்ம டைரக்ட் மார்க்கெட்டிங்ல டூ டு ஒன் மிகப்பெரிய ஒரு முக்கியமான பங்கு இருக்குது. இதை அப்படியே ஃபாலோ பண்ணீங்கன்னா பிசினஸ் மிகப்பெரிய டெவலப் ஆகும். எல்லாரும் அதே மாதிரி டெவலப் ஆகணும்னு சொல்லி கேட்டு முடிக்கிறேன். Wish all the best. Jai lifestyle.